வணக்கம். சமீப காலமா Trisha அவர்கள் மீது தொடர்ந்து ஒரு அலிகேஷன் வைக்கப்பட்டு வருது. தொடர்ந்து ஒரு சர்ச்சையில சிக்கிட்டே வராங்க. இது யாரால நடக்குது, எதனால நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம டீட்டெயிலா இந்த வீடியோல பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ Trisha அவர்கள் வந்து தன்னோட இன்ஸ்டா பக்கத்துல ஒரு போட்டோவை ஷேர் பண்றாங்க. அந்த போட்டோல வந்து அவங்க உக்காந்துட்டு இருக்காங்க. அவங்க பக்கத்துல ஒரு கால் இருக்கு. அந்த கால்ல ஒரு ஷூ இருக்கு. அந்த ஷூ வந்துட்டு அது வரைக்கும் சர்ச்சையே கிடையாது. தளபதியோட ஒரு போட்டோவை எடுத்து ஷேர் பண்றாங்க. தளபதி விஜய் அவர்களோட போட்டோவை எடுத்து ஷேர் பண்றாங்க. அந்த போட்டோல Trisha அவங்க பக்கத்துல இருந்த அதே ஷூ அங்க தளபதி போட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு ரூமரை கிளப்புறாங்க. அது உண்மையா ரூமரா அப்படின்றது அவங்க சொன்னதான் நமக்கு தெரியும். இப்போ அதே போல ஒரு லிப்ட் மாதிரி ஒரு இடத்துல ரெண்டு பேர் நின்னுட்டு இருக்காங்க. அவங்க ஒரு எனக்கு தெரிஞ்சு அது வந்து ஒரு லியோ டைம்ல இருந்த அவுட்டிங்னு நினைக்கிறேன். அந்த அவுட்டிங்கோட போட்டோவை இப்ப ஷேர் பண்ணிருக்கிறாங்க. இப்ப ஷேர் பண்ண வேண்டிய அவசியம் என்னன்னு நமக்கு தெரியல. ஆனா ஒரு பொதுவா ஒரு விஷயம் நம்ம யோசிக்கணும். நார்மலா சாதாரணமான ஆளுங்க வந்துட்டு ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்றாங்க, ஏதோ ஒரு போட்டோ ஷேர் பண்றாங்கன்னா அவங்களோட பர்சனல் தனிப்பட்ட கருத்தை கூட நம்ம எடுத்துக்கலாமே தவிர, ஆனா இந்த மாதிரி செலிபிரிட்டிங்க, இந்த மாதிரி அரசியல்வாதிங்க எல்லாம் ஒரு போட்டோவை தைரியமா பகிரங்கமா சோசியல் மீடியால போடுறாங்க அப்படின்னு சொன்னா அப்போ அதுக்கு ஒரு உள்ளர்த்தமும் உள்நோக்கமும் இருக்குன்னு தான் அர்த்தம். ஏன்னா இது வரைக்கும் சின்ன சின்ன கிசுகிசுக்கள் வரும், தளபதி அவர்களை பத்தி சின்ன சின்ன கிசுகிசுக்கள் வரும். ஆனா இது போன்ற அலிகேஷன்லாம் தளபதி மேல வரவே வராது. இது வரைக்குமே அவரோட ரசிகர்களையும் சரி அவரோட கேரியரும் சரி கரெக்டா பேலன்ஸ் பண்ணிட்டு கரெக்டா போயிட்டு இருக்காரு, எந்த பிரச்சனையிலையும் மாட்டாம. ஏன்னா ஒரு அளவுக்கு மேல தளபதி நிறையவே மெச்சூர்ட் ஆயிட்டாரு. அந்த அளவுக்கு மெச்சூர்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் தளபதி இன்ன அளவுக்கு 250 கோடி சம்பளம் வாங்குற அளவுக்கு உயர்ந்து இருக்கிறாரு. சரி, இப்ப இந்த போட்டோவை பத்தி வருவோம். இப்போ வந்துட்டு காட்டு தீ மாதிரி இந்த விஷயம் வந்துட்டு இன்டர்நெட்ல வந்துட்டு பரவிட்டு இருக்கு. யூடியூப், ஃபேஸ்புக், ட்விட்டரு, இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலயும் பட்டையை கிளப்பி நிக்குது. ஏன்னா இதுதான் ஹாட் டாபிக்கே ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. இப்ப இதுக்கு இதை வந்துட்டு நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம சொல்ல முடியாது. யாரும் ஏன்னா பேச வேண்டிய பேசிட்டு தான் இருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, ஒரு விஷயத்த அவங்களோட பர்சனலை யாரோ ஒருத்தர் எடுத்து எக்ஸ்போஸ் பண்ணாதான் அது அவதூறு. அது உண்மையாவே இருந்தாலுமே அவங்க சொல்லாத வரைக்கும் மத்தவங்க எடுத்து எக்ஸ்போஸ் பண்ணாங்கன்னா அது அவதூறாவே இருக்கலாம். ஏன்னா அவங்களோட பர்சனல் லைஃபை நம்ம காட்டுறதுக்கு நம்மளுக்கு எந்த உரிமையும் கிடையாது. அவங்களை கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு உரிமை இருக்கே தவிர அவங்களோட பர்சனல் லைஃப்ல நடக்கிற எந்த விஷயத்தையும் எடுத்து வெளியே காட்டுறதுக்கு நமக்கு அதிகாரமும் உரிமையும் கிடையாது. ஆனா இந்த விஷயத்துல அவங்களா அவங்களோட போட்டோவை ரிலீஸ் பண்றாங்க, ஒரு உள்நோக்கத்தோட ரிலீஸ் பண்றாங்க அப்படின்றதுதான் மொத்த மக்களோட கருத்தும், மொத்த பேசுறவங்களோட விமர்சகர்களோட எல்லாரோட கருத்தும் இதுதான். இதை பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னா, அவங்களா அந்த போட்டோவை ரிலீஸ் பண்றாங்க அப்படின்றதான் நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. இப்போ ஜிவி பிரகாஷ் அவர்களோட விவாகரத்து நடந்தப்போ அதை பத்தி எல்லாம் இன்டர்நெட்ல நிறைய பேர் பேசும்போது அப்ப ஜிவி பிரகாஷ் அவர்கள் ஒரு ஒரு அறிக்கை ஒண்ணு விடுறாரு. என்னோட பர்சனல் லைஃப், நான் செலிபிரிட்டியா இருக்கிறதுனாலயே என்னோட பர்சனல் லைஃப மொத்த உலகமும் பேசணுன்ற அவசியம் இல்லை, எனக்குன்னு ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கு, அதை நான் வாழ விடுங்க. என்ன யாருமே இதுல வந்துட்டு இதை வந்துட்டு மேப்படி யாரும் இதை பெருசா பெருசா பிரச்சனையா ஆக்காதீங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு அறிக்கையை விடுறாரு. அப்ப என்ன ஆகுதுன்னா அதோட அந்த பிரச்சனை அதோட ஆஃப் ஆயிடுது. இன்ஃபேக்ட் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களை அதை கைவிட்டாங்க, அதை பத்தி பேசல. அந்த மாதிரி அவங்களோட பர்சனல் விஷயத்த இந்த இடத்துக்கு கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சா மட்டும்தான் இது வந்துட்டு அடங்கும். அது போல வந்துட்டு Trisha அவர்கள் ஒரு விஷயத்த போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தளபதியோட அனுமதி இல்லாம அவங்க போட்டிருக்குவாங்களா அப்படின்றதுதான் ஒரு விஷயத்த. அவங்க ஹீரோயினா இருந்தாலுமே கூட, வேற எந்த மாதிரி விஷயமா இருந்தாலுமே கூட, அவங்க எவ்வளவு நெருக்கமா இருந்தாலுமே கூட, தளபதி கூட ஒரு போட்டோ எடுத்துக்கிறாங்கன்னா அவரோட அனுமதி இல்லாம சோசியல் மீடியாவுக்கு வராது. அப்போ அவரோட அனுமதியில தான் இவங்க போட்டிருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல இப்ப ஏதோ ஒரு மெசேஜ் நமக்கு கன்வே பண்றதா தான் அர்த்தம். சிலர் வந்துட்டு அதை ரூமராகவும் சரி இருக்கு, உண்மையாவோ அது நமக்கு தெரியாது. ஆனா தளபதியோட வீட்டுல ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி பேச்சுவாக்குல பேசுறாங்க. அது நம்ம கேள்விப்படத்தான் செய்யறோம். இப்போ அந்த அடிப்படையில இப்ப எதை நமக்கு கன்வே பண்ண வராங்க இவங்க அப்படின்றத கொஞ்ச நாள் பொறுத்திருந்து பார்த்தோம்னா நமக்கே தெரியும். ஏன்னா இது உண்மையா பொய்யான்னு சொல்லி அவங்க தரப்புல இருந்து சொன்னா மட்டும் தான் நமக்கு தெரியும். எது எப்படியோ, ஆனா இந்த விஷயத்துல மட்டும் தளபதி மறுபரிசீலனை பண்ண வேண்டியது வருது. ஏன் அப்படின்னு சொன்னா, நாமெல்லாம் அவரை வந்துட்டு தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கோம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியாலே நம்பர் 1 ஹீரோ, ஆக்டர் ஹீரோ அப்படின்னு சொன்னா அது தளபதி மட்டும்தான். அது எல்லா தரப்பு மக்களும் ஒத்துக்கிட்டாச்சு. ஏன்னா எல்லா ஊர்லயும் அவரோட மாஸ் அப்படி இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவரை வந்துட்டு கிட்டத்தட்ட கடவுளாவே பாக்குற அளவுக்கு ரசிகர்கள் வந்துட்டு அப்படி ஆயிட்டு இருக்கிறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா அவரோட பர்த்டேக்கு கையிலேயே டைல்ஸை ஒடிக்கிறேன்னு சொல்லி கையை பத்த வச்சு உடம்பெல்லாம் பத்த வச்சுக்கின கதையெல்லாம் நடந்துட்டே இருக்கு. அப்பேற்பட்ட டை ஹார்ட் ஃபேன்ஸ், அப்பேற்பட்ட ஃபாலோவர்ஸ் உங்களுக்கு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு விஷயத்துல நீங்க மாட்டிட்டீங்க அப்படின்னு சொன்னா இதுல இருந்து நீங்க வெளியில வர்றது ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறம் அவங்களோட தளபதியோட அரசியல் வாழ்க்கையே கேள்விக்குரிய ஆகிறதுக்கு கூட இது வந்துட்டு வழிவகுக்கும். அப்போ இது இந்த விஷயத்த சில பேர் எப்படி பாக்குறாங்கன்னு பாருங்க. தளபதி வந்துட்டு அடுத்து எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது ஏறக்குறை உண்மைதான். ஏன்னா எம்ஜிஆருக்கு அப்புறம் ரஜினி சாருக்கு இல்லாத ஒரு மாசு இவருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ அடுத்து எம்ஜிஆர் தளபதி தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அடுத்து எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இவரு இப்ப எம்ஜிஆர் செஞ்சதையும் இவர் செய்வாரா அப்படின்ற ஒரு கொஸ்டினும் இருக்கு. எம்ஜிஆருக்கு மேரேஜ் ஆகி மனைவி இருந்துச்சு, நல்லாதான் குடும்பம் நடத்திட்டு இருந்தாங்க. ஆனா இருந்தாலும் சில காரியங்கள் என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியும். அதே வழியில தளபதியும் போயிட்டு இருக்காரு. அந்த வழி தளபதிக்கு செட் ஆகுமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறிதான். அன்னைக்கு எம்ஜிஆர் அவர்கள் இருந்த காலகட்டத்துல இந்த அளவுக்கு சோசியல் மீடியாஸ் இல்ல, மீடியாஸ் இருந்தது. மீடியாஸ் கூட அவர் சொல்றதை எழுதுற அளவுக்கு தான் இருந்தது. ஆனா இன்னைக்கு சோசியல் மீடியாஸ் நிறைய ஆயிட்டதுக்கு அப்புறம் சோசியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் அவங்க அனுமதி இருக்கோ இல்லையோ, அவங்க சொல்லணும்னு அவசியம் கிடையாது, இவங்க சொல்றதை தான் அவங்க செய்யணுன்ற அளவுக்கு இன்னைக்கு சோசியல் மீடியா வளர்ந்து கிடக்கு. அப்பேற்பட்ட ஒரு பரிணாம வளர்ச்சியில தான் இன்னைக்கு வந்துட்டு சமூக வலைத்தளங்கள், சமூக ஊடகங்கள் இருக்கு. இப்ப இந்த மாதிரி நேரத்துல தளபதியும் த்ரிஷாவும் ஒரு ஏதாச்சும் ஒரு இல்லீகல் அஃபெக்ஷன்ல ஈடுபட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னா, அதை பத்தின ஒரு ஏதாச்சும் ஒரு நியூஸ் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா, உண்மையிலேயே அவரை எதிர்க்கிறதுக்கு இங்க வந்துட்டு லட்சம் கண்கள் இருக்கு அப்படின்றத வந்துட்டு தளபதி புரிஞ்சுக்கினாருன்னா நம்மளுக்கு நல்லா இருக்கும். அதே போல அரசியல் வாழ்க்கைக்குன்னு வந்துட்டாரு அப்படின்னு சொன்னா அவர் முன் உதாரணமா வாழ்ந்துதான் ஆகணும். அவர் ஒரு நடிகரா இருக்கும்போது அவர் ஆக்டர் நம்பர் 1 ஆக்டராவே இருந்தாலுமே கூட அவர் வந்துட்டு அரசியலுக்குன்னு வந்துட்டாரு அப்படின்னு சொன்னா அவர் முன் உதாரணமா இருந்துதான் ஆகணும். ஏன்னா இது வரைக்கும் நடந்துட்டு இருக்க இந்த டெம்ப்ளெட் அரசியல் இருக்கு பாத்தீங்களா. ஏன்னா நான் ஒரு அரசியல்வாதி, வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கட்டிட்டு ஒரு அரசியல்வாதிங்கிறதுக்கான ஒரு மொத்த அடையாளமா இருந்து ஒரு டெம்ப்ளெட் அரசியல் அவர் நடத்திட்டு மறுபடியும் எல்லாரும் செஞ்சதை செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாருன்னா அப்போ மாற்றம், எந்த மாற்றமும் நிகழாது. அவர் அந்த இடத்துல அரியணைக்கு ஏறவும் முடியாது. மாற்று அரசியல் அவர் முன்வைக்கும் போதுதான் இது வரைக்கும் நடந்தது எல்லாத்தையும் நான் மாத்துறேன், நான் மாத்தி நான் ஒரு புது அரசியலை உங்களுக்கு தரேன், அது வந்துட்டு உங்களுக்கு நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு அரசியலை நம்ம கொடுத்தாருன்னா மட்டும்தான் அவரோட வெற்றியை நம்ம நிர்ணயிக்க முடியும். அவரோட வெற்றியை இப்பொழுதே தீர்மானிக்க முடியும். அப்பேற்பட்ட ஒரு அரசியல் அவர் செய்யணும். அதே போல அவர் பர்சனல் லைஃப்லயும் இதை அவர் வந்துட்டு கடைபிடிச்சாரு அப்படின்னு சொன்னா அவரோட பர்சனல் லைஃப்லயும் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறது அவரோட ரசிகருக்கும் சரி மொத்த ஜனங்களுக்கும் பிடிக்காது. அது மட்டும் இல்லாம அது எந்தெந்த பிரச்சனைக்கு வழிவகுக்குதுன்னு பாருங்க. கர்நாடகாவுல கன்னடா சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லப்படுற தர்ஷன் அவர்கள் வந்துட்டு மனைவியை விட்டு இன்னொருத்தரோட இல்லீகல் அஃபெக்ஷன் வச்சதுனால அவங்கள ஒரு ரசிகன் வந்து திட்டிட்டான், ஒரு ரசிகன் அப்படி செஞ்சுட்டான் அப்படின்றதுனால அவரை கூட்டிட்டு வந்து மெதுவா அவரை அடிச்சு துன்புறுத்தி அவரை அடிச்சு கொலை பண்ணி தூக்கி வீசி இன்னைக்கு தர்ஷன் அவர்களோட அரசியல் வாழ்க்கை கிடையாது, அவர் அரசியலுக்கு வரல, ஆனா அவரோட சினிமா வாழ்க்கை நம்பர் 1 பொசிஷன்ல இருந்த சினிமா வாழ்க்கைய கேள்விக்குறியா மாறிச்சு. இப்பதான் காட்டேரான்ற ஒரு படம் ரிலீஸ் ஆனிச்சு. சூப்பரான ஒரு கதைக்களம், சூப்பரா நம்ம கிட்டத்தட்ட அசுரன் படம் ரேஞ்சுக்கு இருந்தது. அப்பேற்பட்ட ஒரு படத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவரோட அரசியல் வாழ்க்கையை மாசிட்டு அந்த படம், அதுக்கப்புறம் அவரோட சினிமா வாழ்க்கை கேள்விக்குறி மட்டும் இல்ல பூசி மூடிட்டாங்க. கன்னடா மீடியாக்கள் எல்லாம் பேசப்படுறது என்ன அப்படின்னு சொன்னா, இனிமே தர்ஷன் அவர்கள் சினிமா வாழ்க்கையை நினைச்சே பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மாதிரியான பிரச்சனைகளுக்கு வழிவகுத்துறக்கூடாதுன்றதுதான் நம்மளோட கோரிக்கையும் கூட தளபதி கிட்ட. நாம வந்துட்டு இதுல வந்துட்டு தளபதியை விமர்சிக்கிறதுக்கு ஒண்ணும் கிடையாது. ஆனா இந்த ஆபத்து அதுல இருக்கு. ஏன்னா உங்களை யார் யாரெல்லாம் வாழ்த்துனாங்களோ அதே வாய்கள் உங்களை தூற்றவும் ரெடி ஆவாங்க. சில பேர் வந்துட்டு அதுக்கு சப்போர்ட் பண்ணலாம். அது ஏற்ற நேரத்துல இவங்க ஏற்ற நேரத்துல அவங்க கொடுக்குற அனௌன்ஸ்மெண்ட்டை பொறுத்து, இவங்க கொடுக்குற வெளிப்பாட்டை பொறுத்து, இவங்க கொடுக்குற விளக்கத்தை பொறுத்து பொதுமக்கள் அதுக்கு ரியாக்ட் பண்ணுவாங்க. இன்னைக்கு நம்பர் 1 பிளேஸ்ல இருக்கிற தளபதி விஜய் அவர்களை கடைசிக்கு கொண்டு வரத்துக்கு கூட மக்கள் தயங்க மாட்டாங்க. அதனால இந்த மாதிரி ஏதாச்சும் அலிகேஷன் வந்துச்சுன்னா தளபதி இருக்கிற இடத்துக்கு அது அழகு இல்லை. அது நம்மளோட பணிவான தாழ்வான வேண்டுகோளா கூட இருக்கலாம்.
நன்றி.